இன்றைக்கி நைட் டின்னர் பாருங்கள், சுட சுட இட்லி தக்காளி சட்னிங்க. தக்காளி சட்னி அரைச்சி வச்சு தாளித்து வச்சுருக்கேன். இட்லி எடுத்துகிட்டு இன்னும் தட்டில் வேறு இருக்குது, ஊற்றி வச்சுருக்கேன் வேறு இட்லி இன்னும் ஒரு தட்டு ஊற்றி வச்சுருக்கேன், வெந்துகிட்ருக்கு. இன்றைக்கி மதியம் லன்ச்சு வீடியோ போடல. இன்றைக்கி போகி பண்டிகைனால வீடு வாசலாம் க்ளீன் பண்ணி நாளைக்கு பொங்கல், அதனால் வீடெல்லாம் துடைக்கணுன்ட்டு வேலை அந்த வேலையாகவே இருந்ததுனால லன்ச் வீடியோ போடல. இந்த சுட சுட இட்லிக்கு இந்த தக்காளி சட்னிக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் போகி பண்டிகை நல்வாழ்த்துக்களுங்க. சட்னி பாருங்கள், தக்காளி சட்னி அரைச்சி தாளித்தது இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது இந்த த சட்னி. தக்காளி, வெங்காயம், பூண்டு, வரமிளகாய் எல்லாம் நல்லா வதக்கி அரைச்சி தாளிச்சாச்சு.